ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்டான ஆப்பம். இந்த ஆப்பம் செய்யறதுக்கு வெந்தயம் தேவையில்ல, சோடா உப்பு தேவையில்ல, ஆப்ப சட்டி இல்லைனாலும் பரவாயில்ல, தோசை கல்லுலேயே நடுவில் சாஃப்டாகவும் ஓரத்தில் நல்லா கிறிஸ்பியாகவும் சூப்பரான ஆப்பம் ரெடி பண்ணலாம். இந்த ஆப்பம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் இட்லி அரிசி, அதே டம்ளரால் 1.5 டம்ளர் பச்சரிசி சேர்த்து ஒரு 5 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதை தனியாக ஊற வச்சுக்கோங்க. அதே டம்ளரில் 3/4 டம்ளர் ஜவ்வரிசி, சின்னதோ பெருசோ எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அது தனியாக ஊறட்டும். அடுத்ததாக அதே டம்ளரால் 3/4 டம்ளர் உளுந்து, இதையும் தனியாக ஊற வச்சுக்கோங்க ஒரு மணி நேரம். எல்லாம் நல்லா ஊறின உடனே ஒரு கிரைண்டரில் ஃபஸ்ட்டு உளுந்தை அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா நைஸாக கெட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். உளுந்து நல்லா அரைப்பட்ட உடனே அடுத்ததாக ஜவ்வரிசியை அரைச்சிக்கலாம். ஜவ்வரிசி சீக்கிரம் அரைப்படாது, அதனால் அது நல்லா பாதி மசிஞ்ச உடனே ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா ஓட விட்டுருங்க. நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைக்கணும், இந்த அளவு நைஸாக அரைக்கணும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு நல்லா கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. இதை ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கிரைண்டர்லேயே அரைச்சிக்கோங்க, மிக்சியில் அரைக்க வேண்டாம். மாவு நல்லா 8 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். அடுத்ததாக தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு தேங்காவுக்கு 3 ஏலக்காய், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். மொதல் பாலை சாப்பிட்றதுக்கும் ரெண்டாவது பாலை மாவில் கலந்துக்கலாம். அந்த ரெண்டாவது பாலில் சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. தோசை ஊற்றும் போது தான் நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கட்டும். இப்போது தோசை கல்லில் நடுவில் ஒரு கரண்டி ஃபுல்லாக ஊற்றி நல்லா சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நடுவில் கொஞ்சம் மாவு இருக்கட்டும். நான் எப்படி ஊற்றுறனோ அந்த மாதிரி ஊற்றுங்க. இப்போ எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்கள், நடுவில் நல்லா சாஃப்டாகவும் ஓரத்தில் நல்லா கிறிஸ்பியாகவும் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த தேங்காய் பால் கூட சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ உங்களுக்கு எது விருப்பமோ அது சேர்த்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.